கதை அல்ல, நிஜம். வனத்தில் ஆழமாக உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கே ஓர் முதியவர், பெரியசாமி. வயது தொட்டாலும் ஒவ்வொரு நாளும் வனத்தின் எல்லை வரை சென்று மரம் கொட்டிக் கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் வனத்துக்குச் சென்றார். ஆனால் அந்த நாள் வேறுபட்டது. வனத்தின் உள்ளே செல்லும் போதே ஒரு பெரிய இரத்தினச் சுரங்கம் போல் தெரிந்த எறும்பு சோறு அவர் கவனத்திற்கு வந்தது. அவர் அவற்றை அடித்துவிட்டு முன்னே சென்றார். அது ஒரு தவறு. அடுத்த நொடிகளில் ஆயிரக்கணக்கான சிவப்பு இரத்த எறும்புகள் அவரை சுற்றிவிட்டன. முதலில் லேசாக கிழித்தன. பிறகு கடிக்க ஆரம்பித்தன. அவர் ஓட முயன்றார். ஆனால் வயதின் காரணமாக முடியவில்லை. அவருடைய கை, கால், முகம் எல்லாம் எறும்புகளால் மூடப்பட்டன. ஒரு மணி நேரம் கழித்து ஒரு வேட்டையாடி அந்த வழியிலேயே வந்தான். பார்த்ததும் கூச்சலிட்டான். பெரியசாமியின் உடல் முழுவதும் கருத்திருந்தது. உயிரே இல்லை. எதற்கும் பதிலளிக்கவில்லை. உடலை நெருக்க பார்த்தபோது சில நூறு எறும்புகள் இன்னும் அவரது உடலில் நடந்து கொண்டிருந்தன. விளக்கம் வந்தது, இரத்த எறும்புகள் கூட்டமாக இருந்தால் மனிதனை அச்சுறுத்துவதற்கே அல்ல, கொல்லவும் சக்தி வாய்ந்தவை. இது ஒரு கதை. ஆனால் நிகழ்ந்தது நிஜமாக.